அடுத்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், மதிய வணக்கம். இங்கே பாருங்கள், என்னோடய அழகான ரோஸ் கார்டன்.
வீட்டு போயெல்லாம் செடி.
இது பிங்க்லேயே ஒரு அருமையான கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே இருக்கும். நாங்கள் இதை பறித்து தலையில் வைக்க மாட்டோம், ஏன்னா செடியில் இருந்தால் தான் அழகு. இதெல்லாம் இப்போ தான் மொட்டு விட்ருக்கு. இது பூவாயிருச்சு.
இதுதான் காலையில் உங்களுக்கு காட்டினது.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொடி ரோஸு. ஆக்சுவலாக இந்த கலர் வந்து ரொம்ப ரேராக தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். நான் வாங்கி ரெண்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஐயோ இன்னும் பூக்களையே பூக்களையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ பூத்துருச்சு. இங்கே பாருங்கள், இது இந்த ரோஸில் வந்து பிங்க்கும் இருக்குது, லைட்டு பிங்க்கும் இருக்குது. பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகான கலராக இருக்குது பாருங்கள். அதாவது ரோஸு செடியில் இருந்தால் தான் அழகு. இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கி வச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ தான் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த பாருங்கள், இந்த கலர் தான் கொடி ரோஸுன்னு சொன்னேன். மேலேருந்து கீழே இறங்கிட்டுருக்கு. இது வந்து சாதா இன்னொரு பிங்க்கு, பிங்க்லேயே இன்னொரு பிங்க்கு. அதில் ஒரு கிழங்கு செடி வருது. அந்த கிழங்குல இப்போயே கிட்டத்தட்ட ஒரு கிலோ கிழங்கு கிட்டே இருக்குது. நான் மண் அணைச்சி விட்ருக்கேன். ஒரு எப்படியோ ஒரு கிழங்கு உள்ளே போயிருந்திருக்கு, அது நல்லா முளைச்சி வந்துச்சு. உரம் போட்டு விட்டேன். இங்கே பாருங்கள், அழகாக மொட்டா இருக்கா. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் அது பூத்துரும். எனக்கு கார்டன்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் வந்து ரொம்ப பாதுகாப்பேன். நிறைய போட்டு வச்சுருக்கேன். பீட்ரூட்டு, நூக்கல் எல்லாமே சட்டிலேயே போட்டு வச்சுருக்கேன். இந்த பிங்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் கொடைக்கானலில் டிவிஎஸ்ன்னு ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடிக்கிட்ட இந்த இந்த கலர் பூ தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படியே வேலியே தெரியாது, உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது. பூ அவ்வளோ பூவு பூத்து அப்படி கிடக்கும். பார்க்குறதுக்கே ஒரு ரம்மியமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கலர் பூவு. அந்த கலரு இப்போ வீட்டில் வச்சு பூத்துருக்கதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே வீட்டை சுற்றி படர விட்டுருவேன். இது பாருங்கள், இதான் கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொன்னது. ஒரு ரெண்டு அடியில் வாங்கினோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி ஆயிடுச்சு. இந்த இலை பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு செம்பருத்தி, ஆரஞ்சு கலர் செம்பருத்தி. இது பாருங்கள் பப்பாளி. கொடைக்கானலில் பப்பாளி வராதுன்னு சொன்னாங்கள்ல, நான் ஒரு பத்து பதினஞ்சு காய்கிட்ட எடுத்துட்டேன். இப்போது குட்டி மரத்தில் வந்து ஒரு பதினஞ்சு காய்கிட்ட இருக்குது. இது இந்த கலர் ரோஸை பாருங்கள். இது பார்த்தாலே அந்த அந்த கலரு வெளியே தெரியாதுங்க. பாருங்கள், மொட்டை ஒரு கரும் ப்ரௌனாக இருக்குது பார்த்தீங்களா? பூத்தா அந்த கலராக இருக்கும். நான் வந்து பெரும்பாலும் பூ பறிக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி கெஸ்ட்டு வந்தனால பறித்தேன். பார்க்கவே அழகாக இருக்கும். செடியில் இருக்கும்போது தான் அதோட அழகு வந்து தனியாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது வந்து கொஞ்சம் கலரு இதாக இருக்கும், லைட்டாக இருக்கும். இது கொஞ்சம் கலர் திக்காக இருக்கும். இது வந்து செம்பருத்தி பாருங்கள், எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு பார்க்கவே நல்ல. அதுவும் ஒரு பிங்க்கு கலர் தான். எனக்கு பிங்க்கு ப்ளூ ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்கள், ஒரு பப்பாளி மரம் வச்சுருக்கேன். அந்த பப்பாளியில் நிறைய காய் காய்ச்சிருக்கு.
நான் அந்த பூவை அப்படியே சும்மா அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் வச்சுருக்கேன்.
என்னக்கா?
வச்சுட்டு அடுத்த ஏதோ ஒரு வேலை செய்யும்போது அதை அப்படியே எடுத்தேன்.
இல்லக்கா.
பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அந்த இலைக்கும் அந்த பூவுக்கும் ஏதோ ஒரு பொக்கே கொடுத்த மாதிரி இருக்குது. ரொம்ப டாப்பாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், எதிர்த்த மலை. இங்கே பாருங்கள், எங்கள் பட்டர் ஃப்ரூட் மரத்தில் வந்து அந்த ஃபேஷன் ஃப்ரூட் இருக்குது பாருங்கள். ஃபேஷன் ஃப்ரூட் செடி நிறையா இருக்குது. மஞ்சள் மஞ்சளாக பழுத்திருக்கா. இது ஒரு ஆறு மணிக்கு மேலே எடுத்தனால கொஞ்சம் கலர் சரியாக தெரியலை.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகா இந்த இடம் வந்து கொடைக்கானல்லேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி பெருமாள் மலை.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெருமாள் மலை. பாக் பார்க்கவே சூப்பராக இருக்கா?
அந்த இடம் வந்து தான் பழனி ரோடாக இருந்தாலும் வத்தலகுண்டு ரோடாக இருந்தாலும் ரெண்டும் ஜாயின் பண்ணும்.
அதாவது இந்த பெருமாள் மலை வந்து தான் கொடைக்கானல் வரணும்.
அதுக்கு இந்த பக்கம் தான் கொடைக்கானலுக்கே வரணும்.
பழனி ரோட்லேருந்து வந்தாலும் இந்த பெருமாள் மலை வரணும். வத்தலகுண்டு ரோட்டிலேருந்து வந்தாலும் இந்த பள்ளத்தில் இருக்க அந்த பெருமாள் மலை கொஞ்சம் பில்டிங்ஸ் தெரியுது பாருங்கள்.
பாருங்கள், பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்கா. ஒரு சில வீடுகள் தெரியும்.
அந்த பள்ளம், அந்த மேகம் மூடி அந்த பள்ளத்துக்குள்ளே தான் அந்த பெருமாள் மலை இருக்குது. இங்கே கொடைக்கானல்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரு.
எப்படி காட்டுறேன்
அந்த இடத்துலேருந்து பாருங்கள், மலைகள் வந்து அந்த பக்கமும் போகும்.
சரிங்களா? இந்த பள்ளத்துக்குள்ளே வீடுகள் தெரியுது, அதுதான் அந்த பில்டிங்ஸ்லாம் தெரியுது, அதுதான் அந்த பெருமாள் மலை.
அங்கிட்டு போகிறது உப்பு பாரமத்து அந்த மாதிரி இருக்கும். இந்த பாலமலை எஸ்டேட் அந்த மாதிரி போகும்.
இந்த மலை பார்த்திங்கன்னா பிரகாசபுரம்.
இந்த பக்கம் பாருங்கள் அடுக்கம். இது வந்து பிரகாசபுரம்.
சரிங்களா?
அந்த மலைகள் வந்து ஒரு இடத்துல இருந்து எப்படி பிரியுதுன்னு பாருங்கள்.
ஒரே இடத்துல ஒரே மலைக்கு எத்தனை பேர் பாருங்கள்.
ஆனால் ஒரே தொடர்ச்சி மலை தான்.
அந்த பெருமாள் மலையில் அந்த மலை வந்து அங்கே இறங்கி திரும்ப வந்து உப்பு பாறைமெத்துன்னு சொல்லி ஒரு ஏற்றம் ஏறுது.
ஆனால் எப்படி எப்படி இறங்கி ஏறுது பாருங்கள். இது வந்து பிரகாசபுரம். அந்த பெருமாமலையிலேருந்து தான் பாருங்கள், அங்கிட்டு ஒரு மலை போகுது, இங்கிட்டு ஒரு மலை வருதா.
இது இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் அடுக்கம் போது இந்த பக்கம் பிரகாசபுரம்னு வருது.
பழனி ரோட்டு பக்கம் ஒரு மலை போகும், வத்தலகுண்டு ரோட்டு பக்கம் ஒரு மலை போகும்.
இது ஃபுல்லாக பிரகாசபுரம் ஏரியா. இந்த கிறிஸ்டின் காலேஜ் எல்லாம் இந்த பக்கம் தான் இருக்குது.
இது பாருங்கள், இது வந்து பிரகாசபுரம்.
ஒரு சிஸ்டர்ஸ் கான்வென்ட் ஒன்று இருக்குது.
ரொம்ப அமைதியான இடம். காலேஜு, ஒரு சிஸ்டர்ஸ் கான்வென்ட்லாம் அங்கே இருக்குது.
அப்படி இந்த பக்கம் ஸ்கூல்லாம் இருக்குது.
இந்த பக்கம் ஸ்கூலெல்லாம் இருக்குது.
இது பாருங்கள், நம்ம வீட்டுக்கு நேராக ஆப்போசிட்டு.
ரொம்ப கொடைக்கானலே இந்த இடத்துல இருந்து பார்த்தா கொடைக்கானல் காலடியில் இருக்கிற மாதிரி தெரியும்.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
இது நல்லா ஹைட்டில் இருக்கும். பார்க்க கொடைக்கானல் வியூ டோட்டலாக அந்த இடத்துக்கு நல்லா தெரியும் அந்த பக்கம் இருந்து பார்த்தோம்னா.
பாறை மேலே வீடுகள் இருக்குது. அந்த டாப் மலையில தான் ஃபஸ்ட்டு இடிதாங்கி போர்டுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க.
அங்கிட்டு பெரும்பாலும் விவசாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பண்ணுவாங்க.
ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ ஒரு இருபது வருஷமாக அது காணோம்.
பேரி நிறையா இருக்கும். அங்கே பாருங்கள், அந்த மேட்டில் ஃபுல்லாக பேரி தான். அந்த மலையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்து இடிதாங்கி போர்டு வச்சுருந்தாங்க.
இது பார்த்திங்கன்னா அதே மலையில் இருதயபுரம்
ரொம்ப பெரிய போர்டு, கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு பத்து எட்டுக்கு பத்து அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ தண்டி போர்டு இருந்துச்சு.
சென்ட் சேவியர் ஸ்கூல் வந்து அந்த எல்லோ கலர் பில்டிங் தான் சென்ட் சேவியர் ஸ்கூலு.
நாங்கள் அதை போய் பார்க்குறதுக்காகவே ஒரு பிக்னிக் போவோம்.
பக்கத்தில் எல்லா காட்டேஜஸ் வீடுக.
இது வந்து அதே இடத்துல வந்து இருதயபுரம்.
மேலே அந்த டாப் தான் பாருங்கள் சிட்டி வியூ.
இதில் வந்து சவேரியார் சர்ச்சு ஒன்று இருக்குது, சென்ட் சேவியர் ஸ்கூல் ஒன்று இருக்குது,
அந்த மரங்கள்லாம் தெரியுது பாருங்கள், அதுதான் சிட்டி வியூ. இது வந்து செண்பகனூர்.
மற்றபடி காட்டேஜஸ் இருக்குது. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா மேல் பக்கம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் செண்பகனூர்.
அந்த செண்பகனூர்லேயே பார்த்தீங்கன்னா ஹைவேக்குள்ளே பெட்ரோல் பங்கு நல்லா தெரியும்.
அந்த ஒரு மலையிலேயே இவ்வளோ பேர் இருக்குது.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டிவி டவர் தெரியும்.
இப்போது இதெல்லாம் பாருங்கள், டிவி டவர் இருக்கும் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், டிவி டவர் தெரியுதா? பார்க்க ரொம்ப அந்த காலத்தில் பயங்கரமாக இருக்கும் டிவி டவரு.
இப்போது ரைட் சைடில் டிவி டவர் தெரியுதா? அப்போல்லாம் பாருங்கள், தொண்ணூறு தொண்ணூத்தொன்னுலாம் பெரிய லைட் போட்டிருப்பாங்க.
பெரிய லைட் எரியும். இப்போ சின்ன லைட் தான் எரியுது.
எல்லா இடத்துக்கும் பயங்கரமாக தெரியும் லைட்டு. இப்போ அந்த மாதிரி தெரிகிறதில்ல.
இது வந்து யூனிவர்சிட்டிக்கு நேராக கீழே
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி.
யூனிவர்சிட்டி ஹைவே ரோடு, நமக்கு மேலேயும் ஹைவே ரோடு, கீழ் அதாவது மேலேயும் ஒரு ரோட்டை தாண்டி ஹைவே ரோடு, கீழேயும் ஒரு ரோட்டை தாண்டி ஹைவே ரோடு, அந்த மாதிரி இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பிச்சிஸ் மரம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டு மாடுகள் வந்து தங்குற இடம்.
அது வந்து முரளி பழ மரம்.
இந்த பாருங்கள், நம்ம வீட்டில் பிச்சர்ஸ் இருக்குது.
இதில் ஃபேஷன் ஃப்ரூட் அந்த பழம் தெரியுது பார்த்தீங்களா?
அது வந்து முரளி பழ மரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே இருக்குது, நம்ம தோட்டத்துக்கு கீழே.
எல்லோ கலரில் தெரியுதா? இந்த பாருங்கள், ஃபேஷன் ஃப்ரூட்டு இது நம்ம தோட்டத்தில் இருக்குது.
இங்கே பாருங்கள், ஃபேஷன் ஃப்ரூட் பகலில் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ தெரியுதா?
அப்புறம் பட்டர் ஃப்ரூட் மரம் இது.
ஆனால் உயரத்தில் இருக்கிறனால பிடுங்க முடியலை.
அதெல்லாம் பட்டர் ஃப்ரூட் மரம், ஃபேஷன் ஃப்ரூட் போகுது.
பிச்சஸ் மரம், இந்த பாருங்கள் பட்டர் ஃப்ரூட் மரம், கொய்யா மரம் வச்சுருக்கேன், பப்பாளி வச்சுருக்கேன்.
இது பாருங்கள், பக்கத்து தோட்டத்தில் ஒரு பலா மரம். இந்த பலா மரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எக்கச்சக்க காய்ப்பு கிடக்கு.
அப்புறம் வந்து வாழை இருக்குது. இது பக்கத்து தோட்டத்தில் உள்ள பலா மரம்.
ஆனால் காட்டு மாடுனால யாருமே பறிக்காமல், அந்த பழம் சின்னதாக இருக்குன்னு பறிக்க மாட்டாங்க.
காட்டு மாடு நிறையா இருக்கனால யாரும் பறிக்கலை. பெருசு பெருசாக பழுத்து பழுத்து கீழே கொட்டுது.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யாரும் இல்லாதனால பெரிய பெரிய பழமாக ஆகி கீழே கீழே கொட்டுது.
ஃபுல்லாக வெறும் புதர் மண்டி போய் இடங்களை வாங்கி போட்டு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பயந்துட்டு காட்டு மாடு இருக்கனால யாரும் போகிறதில்ல.
அந்த இடம் ஃபுல்லாக புதர் மண்டி போய் லாஸ்ட்டில் எல்லாமே இந்த மாதிரி விலங்குகள் தான் குடியிருக்கு.
பாருங்கள், இந்த புதர்களுக்குள்ளே தான் காட்டு மாடு இருக்குது. எல்லாம் இடத்துகளை வாங்கி அப்படி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க.
விலங்குகள் விலங்குகளும் பாம்புகளும் தான் குடியிருக்கு.
அது புதர் மண்டி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காட்டு மாடுகளுக்கு குடியிருப்பே இங்கே தான்.
இந்த இடம் பார்க்கவே ரொம்ப ஒரு பசியே எடுக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொடைக்கானலில் ஒவ்வொரு வியூஸ் பார்த்தோம்னா
உங்களுக்கு நான் காட்டு மாடு வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இன்றைக்கி காணலை, அப்புறமா வரும்.
பாருங்கள், எல்லாமே புதர் மண்டி போய் கிடக்கா.
இந்த பாருங்கள், அதோட கிரவுண்டு அதுதான்.
அது காட்டு மாடோட கிரவுண்டுக்கு அதுதான். அதுவும் அதுக்கு கீழே ஒரு தெருவு இருக்குது பாருங்கள், வீடுகள் தெரியுதா?
அதுக்கு கீழே தெருவுக வீடுக, அதுக்கு கீழே வந்து ஹைவே ரோடு.
இந்த இடத்துல தான் காட்டு மாடுகள் வந்து படுத்துக்கிறோம்.
அந்த முரளி மரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஊத்து இருக்குது.
அந்த வேலிக்கு அந்த பக்கமும் வேலிக்கு இந்த பக்கமும் வந்து படுத்துக்குவாங்க.
அந்த வாழைத்தோப்பு இருக்கு இல்லையா, அங்கே ஒரு ஊத்து இருக்குது. அதுதான் மாடுகளுக்கு ரொம்ப பிடிச்ச இடம்.
அந்த வாழைத்தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊற்று இருக்குது. அந்த ஊற்று தான் அவங்களுக்கு மெயின்.
இங்கே பாருங்கள், களைக்கொல்லி அடிச்சு விட்ருக்காங்க மாடு வரக்கூடாதுன்னு நினச்சி.
அந்த ஊற்றுல தண்ணி குடிக்கிறதுனால தான் வந்துடுவாங்க. இங்கே பாருங்கள், காட்டு மாடு வரக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்க.
ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி வந்துடுது.
பசுமையாக இருக்கனால தானே வருதுன்ட்டு களைக்கொல்லி அடிச்சு விட்ருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இதை தாண்டி மேலே ஏறி வந்துடுது. பட்ட பகல்லே நடு ரோட்டுக்கு வந்துடுது. அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எதிர்த்த மாதிரி பாருங்கள், நல்ல குன்றுகள் மாதிரி இருக்கும்.
பாருங்கள்.
பாறைகளில் இருக்க அந்த வீடு. இங்கேருந்து பார்த்தா ஒரு ஒரு அழகான ஒரு இடமா மட்ட மட்டமாக தெரியும். கீழே பள்ளம், சென்டரில் ஒரு குன்று, அங்கிட்டு மலை. அந்த மரங்கள் தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடமெல்லாம் சிட்டி வியூ. அதுக்கு கீழே தான் தேனி பெரியகுளம் அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே ஒரு அழகாக இருக்கா? பசியே எடுக்காது இந்த மாதிரி வந்து இடங்களை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கொடைக்கானல். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பாருங்கள், மேகம் அங்கே மட்டும் இருக்கிறனால இந்த இடத்துல மட்டும் வெயில் இருக்குது. அந்த பக்கமும் வெயில் இல்லை, இந்த பக்கமும் வெயில் இல்லை, இந்த சென்டரில் மட்டும் வெயில் இருக்குது பாருங்கள். காரணம், மேகம் வந்து அந்த ஒரு இடத்துல மட்டும் விரித்து அந்த ப்ளூ வானம் தெரியுது. அந்த பக்கம் ஃபுல்லாகவே மூட்டமாக இருக்குது, தெரியுதா? இந்த ஒரு இடத்துல மட்டும் வெயில் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே ரொம்ப ஒரு அதிசயமாக தெரியும் பார்க்குறதுக்கு. இது லெவலில் இருந்தால் இந்த அதிசயம் தெரியாது. ஒரு ஹில்ஸாக இருக்கும்போது தான் இந்த இடத்துல வெயில் இருக்குது, இந்த இடத்துல மூட்டம் இருக்குது அப்படின்னு தெரியும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி.